Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக சோயா வச்சு நம்ம வந்து பெப்பர் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி சூடானாலே போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சூடான தண்ணியில் ஒரு கப் அளவுக்கு சோயா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு அழுத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து தண்ணி நல்லா ஊறி வந்துடும். இதை வந்து இப்போது ஒரு 3 நிமிஷம் வந்து நீங்கள் ஊற வைங்க, நல்லா வந்து ஊறி வந்துடும். இப்போ இந்த சோயாவை நம்ம வந்து ஒரு 2 டைம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு வாரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கணும். வெங்காயமோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க சோயாவை இது கூட வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் சோயா சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு கடைசியாக கூட சோயா சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இப்போவே சோயா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு முறை வெங்காயமெல்லாம் சோயாவோடு கலந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டதுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்குறது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதில் கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். இல்லை தக்காளி வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இது நல்லா வந்து கொதித்து வரும்பொழுது தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய வர மாதிரி இருக்கும். ஸோ மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா தண்ணியெலாம் வந்து சோயா இழுத்துரும். நல்லா ட்ரை ஆகிறது வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா தண்ணியெலாம் வற்றி நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா நல்லா வற்றி வந்துடும். ஸோ ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஒரு டைம் வந்து மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறோம்.
இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி இருக்க மாதிரி தான் தெரியும். நல்லா மூடி போடாமல் ஒரு நிமிஷம் அப்படியே நீங்கள் கொதிக்க விடுங்க. இதில் இருக்க தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வற்றி வந்துடும். லைட்டாக தண்ணி இருக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க.
பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து வற்றி வந்துடும். ஸோ நல்லா கலந்து விட விட அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு டைம் கலந்து விட்டிங்கன்னா தண்ணியெலாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.